அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டேஸ்டி டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். கொதிக்கிற தண்ணியில் நம்ம தோசை மாவையும் கோதுமை மாவையும் சேர்த்தா ஒரு அருமையான டிஃபனும் ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பேனில் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் நெய் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நெய் உருகி நல்லா சேர்ந்து கொதி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நெய்யெல்லாம் உருகி கொதி வந்ததுக்கப்புறம் நான் அரை கப் அளவுக்கு தோசை மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம அரை கப் தண்ணி விட்டோம் இல்லையா, அதில் அரை கப் வந்து தோசை மாவும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசை மாவுலேயே பார்த்திங்கன்னா நம்ம உப்பு போட்டு தான் மாவு அரைச்சிருப்போம். அதனால தான் நான் கொஞ்சமாக மட்டும் உப்பு போட சொன்னேன். அதனால் பார்த்துட்டு கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. அதே சைஸ் கப்லேயே வந்து கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு, தோசை மாவை அந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு கால் கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதுதான் ரேஷியோ. அரை கப் தண்ணி எடுத்திங்கன்னா அரை கப் தோசை மாவு சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு கலக்க கலக்க இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பேனில் ஒட்டாமல் பாருங்கள், இந்த மாதிரி சுருண்டு நல்லா திரண்டு வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து வெளியே வச்சிடலாம். எவ்வளோ சாஃப்டாக எல்லாமே சேர்ந்து பைண்டாகி வந்திருக்கு பாருங்கள். இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு விட்டுருங்க, கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி இடியாப்பாச்சில் செட் பண்ணி உள்ளே நல்லா எண்ணெயெல்லாம் தடவி வச்சுருக்கேன். அதே மாதிரி இட்லி பிளேட்லேயும் எண்ணெயெல்லாம் தடவி வச்சாச்சு. இப்போ அப்படியே நம்ம மெதுவாக எடுத்து பிழிய வேண்டியதான். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட நம்ம கஷ்டமே பட வேண்டாம். தோசை மாவு சேர்த்து பண்ணுறதுனால. சாதாரணமாக கோதுமை மாவுலலாம் பண்ணால் நமக்கு பிழியவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி ஒரு தடவை தோசை மாவோடு சேர்த்து இந்த மாதிரி இடியாப்பமாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்தது. பாருங்கள், எங்களுக்கு வந்து இன்றைக்கி 3 இடியாப்பம் தான் வந்தது. நாங்கள் இன்றைக்கி கொஞ்சமாக தான் மாவு எடுத்து பண்ணி காட்டியிருக்கோம். நீங்கள் இதையே லார்ஜ் ஸ்கேல்லையும் பண்ணிக்கலாம். பாருங்கள், 3 வந்திருக்கு. இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் பிளேட்டை உள்ளே இறக்கி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மிதமான சூட்லேயே ரெடியாகி வரட்டும். அது ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம தோசை மாவு கோதுமை மாவு ரெண்டுமே சேர்த்து ஒரு இடியாப்பம் ரெசிபி தானே பார்க்குறோம். அதுக்கு சைட் டிஷ்க்கு இன்றைக்கி நம்ம பட்டாணி கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து குக்கரில் நான் இன்றைக்கி ஒன் பாட்டாகவே பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மட்டும் நம்ம இதில் ஜீரகமாக ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துருங்க. ஏன்னா பட்டாணி சேர்க்குறனால கொஞ்சம் ஜீரகம் பெருங்காயம்லாம் நல்லா சேர்த்து பண்ணால் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். நல்லா பெரிய துண்டளவுக்கே நான் இஞ்சி எடுத்திருக்கேன். அதை தோல் எடுத்துகிட்டு நல்லா சீவி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி காரத்துக்கு நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே செவக்க வறுபட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம தக்காளி பியூரி சேர்க்க போகிறோம். நீங்கள் எடுத்துக்கிற பட்டாணி அளவை பொறுத்து பார்த்துட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸில் 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். மிக்சியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு பியூரியாக அரைச்சிட்டு அதை வந்து நான் அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து தக்காளியோட பச்சை வாசனை போக லைட்டாக மட்டும் ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியும் கொஞ்சமாக சேர்த்துட்டேன். சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். லேசாக ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு லேசாக கொதி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம பொடிகள்லாம் ஆட் பண்ணிடலாம். நான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி, தனியா பொடி, ரெட் சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடரும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் நான் சுகரும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலந்து விட வேண்டிதான். மசாலாலாம் நல்லா பைண்டாகி சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணியிருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம ரெசிபியோட மெயின் இன்க்ரீடியன்ட் பட்டாணியை சேர்த்துக்க போகிறோம். பட்டாணியை பாருங்கள், ஆல்ரெடி நைட்டே ஒரு 12 ஹவர்ஸ் கிட்ட ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப் அளவுக்கு பட்டாணியை அந்த ஊறின தண்ணியோடய நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். எனக்கு தண்ணி இப்போ சரியாக தான் இருக்குது. வேணும்னா தண்ணி வேணுங்கிறவங்க கன்சிஸ்டன்சியை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பட்டாணி ஊறினதில் அந்த தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்கும். அதனால் நான் அதை அப்படியே ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 4 to 5 whistle வந்து ரெடியாகட்டும். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா விசில்லாம் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், எல்லாமே அருமையாக ரெடியாக இருக்குது. இன்னுமே நமக்கு நல்லா சேர்ந்து வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மேஷரை வச்சு லைட்டாக நீங்கள் மேஷ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். மேஷரை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இன்னும் டேஸ்ட்டுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலந்து விட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சூப்பரான தோசை மாவு கோதுமை மாவு சேர்த்து ஒரு அருமையான இடியாப்பம் ரெசிபி. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு. அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண பட்டாணி கிரேவி ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.